Please subscribe Sadhguru Sai Creations.
மலை போல் ஒரு விஷயத்தை அப்படியே உருட்டி அப்படியே என்ன பண்ணுவோம், அழகாக கனிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா அது காணாமல் போயிடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா காணல் நீர் போல் எல்லா வேலையும் பார்த்திங்கனாக்கா காணாமல் போயிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்மாவோட பதிவுகள் எல்லாமே வந்து லகடத்தில் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லகட பீடத்தில் இருக்கும். ஸோ அப்போ இது பார்த்திங்கனாக்கா நமக்கு ரொம்ப முக்கியமானது என்ன, கர்மாவை விலக்கி கொண்டு நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அற்புதமான ஒரு சிம்பிள் நல்ல நேரம் வரும். பார்த்திங்கனாக்கா எல்லாமே கருகி உரு அப்படிங்கிற விஷயம் உரு குலைந்து போகும். இந்த உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த கர்ம வினையினால். பார்த்திங்கன்னா நீண்ட ஆயில் இருக்காது, லிவர் ப்ராப்ளம் இருக்கும், கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். இதுமாதிரி எவ்வளோ மருந்து சாப்பிட்டுப்போம், எடுத்துக்காது. நம்ம முன்னோர்கள் சொன்ன அற்புதமான கடுகு பரிகாரத்தில் நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கலாம். எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தீராத நோய் தீர்வதற்கும் தடங்கல்கள், அதாவது எவ்வளோதான் நம்ம முயன்றாலும் ஒரு விஷயத்தை செய்கிறோம், ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மலை போல் ஒரு விஷயத்தை அப்படியே உருட்டி அப்படியே என்ன பண்ணுவோம், அழகாக கனிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா அது காணாமல் போயிடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா காணல் நீர் போல் எல்லா வேலையும் பார்த்திங்கனாக்கா காணாமல் போயிடும். ஸோ நம்ம சிந்திக்கிற திறன், நம்மளுடைய உடல் வாகு, உடல் உறுப்புகள், இது எல்லாமே பார்த்திங்கனாக்கா கர்ம வினையால் ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் நமக்கே தெரியாமல் நம்மளை உருக்குலைத்து விடும். உருவாக்கி அழகாக அழகாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வரும். பார்த்திங்கனாக்கா எல்லாமே கருகி உரு அப்படிங்கிற விஷயம் உரு குலைந்து போகும். இதெல்லாம் காரணம் கர்மா. இந்த கர்மாவில் இருக்கக்கூடிய விஷயங்களை பல விதத்தில் எல்லாருமே வந்து செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கோயில்களுக்கு போகும்பொழுது சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா அங்கே நீங்கள் பாதம் வைக்கும் பொழுது கர்மா கழியும். இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வெயிட், அந்த தராசு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம குறைக்கிறது அவ்வளோ சூப்பர். கோயில் அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கனாக்கா இந்த 3 டைமென்ஷனில் வரும். அதுக்குள்ளே நம்ம ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டு வரும்பொழுது நம்மளுடைய கர்மா கழியும். ஸோ நம்ம முன்னோர்கள் சொன்ன அற்புதமான கடுகு பரிகாரத்தில் நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கலாம். எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளை கர்ச்சிஃப் எடுத்துக்கோங்க. 1 கிலோ, அதாவது கர்ச்சிஃப் இல்லை, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ கடுகு உள்ள அளவுக்கு கட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு துணி எடுத்துக்கிட்டால் போதும். யூஸ் பண்ணாத புது துணியாக இருக்க வேண்டும். அது வெள்ளையாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு கடுகு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், நாட்டு மருந்து கடையிலே வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம நார்மலாக மளிகை கடையிலே கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் வந்து உள்ளே கட்டி மூட்டை மாதிரி கட்டிக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம 90 நாள் ப்ராசஸ். என்னடா இவ்வளோ நாள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டெய்லி டெய்லி தான் தூங்குறோம். தூங்கும் போது தலைவாணிக்கு அடியில் வைக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ உறுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்குறதா கொஞ்சம் சின்னதாக பார்த்திங்கன்னா மெல்லிசான தலைவாணி அது கீழே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அட்லீஸ்ட் 1 ஹவராவது என்ன பண்ணுறீங்க, அந்த கடுகு மூட்டையில் உங்கள் தலையை வச்சுருக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்மாவோட பதிவுகள் எல்லாமே வந்து லகடத்தில் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லகட பீடத்தில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நேர் பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட், பீனல் கிளாண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிம் கார்டு, இதில் பதிஞ்சிருக்கக்கூடிய பதிவுகள் கருப்பு கடு அப்படி அழகாக இழுத்துரும். அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு மூலிகை கருப்பு கடுகு அப்படிங்கிறது. கடுகு என்பது கடுத்து கொண்டிருக்கும், கடு கடு கடுன்னு இருக்கிற விஷயத்தை நெடு நெடு என்று அதை உயர்த்தி கொடுக்கக்கூடிய விஷயம் கருப்பு கடுகு உண்டு. இங்கே நம்ம கடுகா எண்ணெயாக யூஸ் பண்ணுறோம், சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் உள்ளே போகிறதுனால தான் ஏதோ ஒரு வகையத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிளாக்கேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ரெடியூஸ் ஆகுது. ஸோ அப்போ இது பார்த்திங்கனாக்கா நமக்கு ரொம்ப முக்கியமானது என்ன, கர்மாவை விலக்கி கொண்டு நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அற்புதமான ஒரு சிம்பிள், அன்றாடம் நம்ம வாங்குகிற மளிகை கடையில் மாதிரி ஒரு கடுகு வாங்கிக்கிறோம், நம்ம தலைவாணி மாதிரி வச்சு படுக்க போகிறோம் 90 டேஸ். இல்லையா உங்களுக்கு வந்து தலைவாணியிலே பார்த்திங்கனாக்கா அதுக்கு கீழே சின்னதாக அப்படியே ஒரு ஃப்ளாட்டாக பார்த்திங்கன்னா இந்த தலைவாணி கவர் ஒன்று இருக்கும். அதை கொஞ்சமாக அந்த ஒரு கடு போட்டு பார்த்திங்கனாக்கா ஃப்ளாட்டாக இருக்கும். அதுக்கு தலைவாணி கீழே போட்டு வைக்கலாம். மூட்டை மாதிரி இருந்தால் உங்களுக்கு தலை வலிக்குது அப்படின்னா தலைவாணி கவர் இருக்குது பார்த்தீங்களா, 1 கிலோ வாங்கி உள்ளே போட்டு மேலே நல்லா தைச்சிட்டு இந்த கடுகு வெளில வராத மாதிரி நல்லா தைச்சிட்டு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இப்படி இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், கீழே படுக்க வச்சுட்டு அப்படியே அந்த நீவி விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக ஃப்ளாட் ஆகிடும் எல்லாமே. அதுக்கப்புறம் நீங்கள் பில்லோ வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் அதிலே படுக்கணும்னு நினச்சா கூட படுக்கலாம். சில பேருக்கு நீங்கள் சார் நைட்டு ஃபுல்லாக இருந்தால் எனக்கு கழுத்து வலிக்குது, டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிற மாதிரி இந்த ஃப்ளாட்டாக இருக்கிற போது ஆக கருப்பு கடுகுக்கு மேலே நம்ம தலை வச்சு படுக்கணும், அவ்வளோதான் ப்ராஜெக்ட். ஸோ இதை நம்ம பண்ணும்பொழுது 90 டேஸ், நீங்கள் வந்து 90 டேஸ்ங்கிறது கம்ப்ளீஷன். நீங்கள் வச்சு 10வது நாளே உங்களுடைய பிளாக்கேஜோட எதை கண்கொள்ளாக பார்க்கலாம். நீங்கள் வந்து கதற கதற ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பிஸ்னஸ் பேசியிருப்பீங்க, அவங்ககிட்ட உங்களுக்கு செவி கூட சாய்ச்சிருக்க மாட்டாங்க, எல்லாமே டிமெரிட் பண்ணியிருப்பாங்க, டிமோட்டிவேஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது வைக்க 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 உங்களுடைய ஃபேஸ் தேஜஸ் இருக்கும், உடல் நீண்ட நாள் பாதிக்கப்பட்ட வியாதிகள் குறைஞ்சிருக்கும், என்னெல்லாம் உங்களை அழுத்தி பிடிச்சிட்டு இருந்துச்சு அதெல்லாம் உங்களுக்கு குறையிறது நீங்கள் பார்க்கலாம். இப்படி 90 டேஸ்க்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபுல்லாக இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி காணாமல் போயிருக்கும் இந்த 90 நாளில். ஸோ அதனால் நம்ம என்ன பெரிய விஷயமா கிடைக்கல, தலைவாணி கடியில் வச்சு தூங்க போகிறோம். இப்படி பண்ணினா கருப்பு கடுகு மிகவும் நமக்கு உறுதுணையாக இருக்கும். கர்ம வினைகளை தூக்கக்கூடிய விஷயம் அற்புதமான இருக்கும். இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, குளத்துக்கு போகிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். இது சைட் சப்போர்ட்ஸ். இதெல்லாம் தாண்டி இந்த உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த கர்ம வினையினால் பார்த்திங்கன்னா நீண்ட ஆயில் இருக்காது, லிவர் ப்ராப்ளம் இருக்கும், கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். இதுமாதிரி எவ்வளோ மருந்து சாப்பிட்ருப்போம், எடுத்துக்காது. ஏன்னா நம்ம கர்மா பிளாக்கேஜ் இருக்கே, இல்லைன்னா நெகட்டிவிட்டி பிளாக்கேஜ் இருக்கே. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த கருப்பு கடுகு பண்ணுறோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த கருப்பு கடுகு எண்ணெய், அதாவது நம்ம மஸ்டர்ட் ஆயில்னு சொல்லுவாங்க, அந்த எண்ணெயை ஒரு ஸ்பூன் காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் குடித்து பழகிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரே டீஸ்பூன் நம்ம காலையில் எம்டி ஸ்டமக்கில் கடுகு எண்ணெய் மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடல் ஆரோக்கியம் மிளரும். ஏன்னா நம்ம வெளியில் தூங்கினாலே அவ்வளோ நல்லா இருக்குன்னா அந்த எண்ணெய் உள்ளுக்குள்ளே போணுச்சுன்னா எவ்வளோ பெரிய மாமருந்துன்னு பார்த்துக்கோங்க. எப்பேற்பட்ட டிசீஸையும் தடுக்கும், தீராத நோய்களை தடுக்கும். நம்மளோட ஸ்கின் disease, அதேமாரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதய வாழ்வுகள், நம்மளுடைய லங்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ். சில பேருக்குலாம் நீர் கோத்துட்டு இருக்கும், சில பேருக்கு ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்கும். ஸோ டைஜஷன் இங்கே வாங்க, அடுத்தது இங்கே தான் பிரச்சனை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பாடு கிடையாது, அது உள்ள ஓல்டு ஸ்டாக்லாம் கிடக்கும். இந்த டீடாக்ஸ் பண்ணுற அற்புதமான விஷயம் எல்லாமே இந்த கருப்பு கடுகு எண்ணெய்க்கு உண்டு.
இந்த கருப்பு கடுகு ஆயில், மஸ்டர்ட் ஆயில்னு நீங்கள் கேட்டு வாங்கினா போதுமான விஷயந்தான். அது நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் டெய்லி எடுத்தாலே போதுமான விஷயம். உள் ரோகங்களும் போகும், வெளி ரோகங்களும் போகும், திருஷ்டிகள் போகும், திருஷ்டிகள் இல்லாத பெரிய பெரிய சூனிய கோளாறுகள் விலகும், வயிற்றில் மருந்து இருந்தால் முறிச்சு விட்டுடும். இப்படி பல விஷயங்களை அசால்ட்டாக சிம்பிளாக நம்ம முன்னோர்கள் தீர்ப்பதற்கு ஒரு மூலிகையை சொல்லியிருக்காங்கன்னா அது கருப்பு கடுகு மட்டும்தான். ஸோ உடல் மிளிரும், தங்கம் போல் அங்கமாகும், நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்பு வலி இதெல்லாம் தாண்டி பெயின் மேனேஜ்மெண்ட், உடம்பு வலி, நம்மளுடைய சர்விக்கல் ப்ராப்ளம், அதே மாதிரி L4 L5 பிரச்சனைக்கெலாம் செம்மையான லூப்ரிகன்ட். முட்டி வலிக்கெலாம் லூப்ரிகன்ட் இல்லாமல் இருக்கு இல்லையா, இந்த கடுகு எண்ணெயை மேலேயும் போடலாம், அதே மாதிரி நம்ம உள்ளுக்கும் எடுக்கலாம். எடுத்தால் உடல் வேதமாகும், பொன்னாகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும் இந்த ப்ராசஸில். ஸோ 90 நாள் கண்டிப்பாக நம்ம அந்த கருப்பு கடுகை வைக்கும் பொழுது மாற்றங்கள் நிகழும். ஒரு ஸ்பூன் நம்ம வந்து இந்த மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெயை நம்ம உள்ளுக்குள்ளே எடுக்கலாம். மூட்டு வலிக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து மஸ்டர்ட் ஆயிலை தடவி பாருங்கள். விளக்கெண்ணெய் ப்ளஸ் மஸ்டர்ட் ஆயில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். மூட்டு வலியெலாம் பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், கபம் அதில் இருக்கக்கூடிய அந்த நீர், ஊந்த நீர்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா வாத நீர் சொல்லுவாங்க, இல்லாட்டினா அட்ரிக் வாட்டர்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் கலந்து போயிடும். So the best the simple remedy பரிகாரம் பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்தாகவும் வெல்த்தாகவும் சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.